Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் 10th 11th public எக்ஸாமினேஷனுக்கான result தேர்வு வெளியிடப்படும் தேதிகள் குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து நமக்கு ஊடக தளங்களில் 10th 11th ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் மே 17ஆம் தேதி அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10th 11th result already நம்ம சொன்ன மாதிரி 14, 15, 16 இந்த மூணு டேட்டில் கன்ஃபார்ம் ரிசல்ட் வந்துடும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மே 11ஆம் தேதி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதில் நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, 14, 15, 16 இந்த டேட்டில் ஒரு டேட் கன்ஃபார்ம் ரிசல்ட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்துறை பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. சேம் அதே தான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வந்திருக்கு. இப்போ டேட்டை மட்டும் மாற்றி கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மதிப்பெண் பட்டியல் தயார். 16ஆம் தேதி மே 16ஆம் தேதி 10ஆம் வகுப்பு ரிசல்ட். இது வந்து பார்த்திங்கன்னா மே 11ஆம் தேதி பேப்பரில் வந்து ஒரு அப்டேட்டு. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு பணிகள் மதிப்பெண் பட்டியல் சரிபார்ப்பு பணி இறுதிக்கட்டத்தை உள்ளது. திட்டமிட்டபடி வரும் 16ஆம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியாக உள்ளது. அதன் விவரம் மாவட்ட கல்வி அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 10th 11th ரெண்டு ஸ்டாண்டர்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மார்க் அப்டேஷன் போயிட்டுருக்கு. லாஸ்ட்டாக ஒரு டைம் வந்து கிராஸ் செக் பண்ணிகிட்ருக்காங்க. அதன் விவரம் மாவட்ட கல்வி அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. விடைத்தாள்களில் மாணவர்கள் பெற்ற மதிப்பெண் விவரம் கணினி வழியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதெல்லாம் ஒரு டைம் வந்து சரிபார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விவரங்கள் முதன்மை கல்வி அலுவலகம் வாயிலாக தேர்வுத்துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. பாடவாரியாக மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்கள், மாணவர்கள் பெற்ற மொத்த மதிப்பெண்கள், தேர்ச்சி பெற்றவர்களுடைய விவரம், அதிக மதிப்பெண் பெற்றவர்களுடைய சதவீதம் போன்றவற்றை பட்டியலாக தயாரிக்கப்படுகின்றது. இந்த பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி வரும் 19ஆம் தேதிக்கு பதிலாக 16ஆம் தேதி வெளியிட தயார் நிலையில் உள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு பர்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக பள்ளிக்கல்வித்துறை தமிழக முதல்வர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷன் வாங்கணும். இப்போ ஏற்கனவே எப்படி 12த்துக்கு வந்து ரிசல்ட் 9ஆம் தேதின்னு சொல்லிட்டு 8ஆம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷன் கேட்பாங்க. ஃபைனலாக சிஎம் வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா 19ஆம் தேதிக்கு முன்னாடியே, ஸோ நான் சொல்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, 14, 15, 16 இந்த மூணு டேட்டில் ஒரு date confirm. So previous news paper கட்டிங்கில் 17ஆம் தேதின்னு போட்டிருந்தாங்க. 17ஆம் தேதி சனிக்கிழமை, அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இப்போ கோடை விடுமுறை இருக்கிறதுனால சனி ஞாயிறு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறையாக தான் வந்து கருதப்படும். அதனால் நமக்கு மெயினாக மேக்ஸிமம் 16ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக ரிசல்ட் வந்துடும். ஸோ நாளைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் என்ன டேட்டில் வந்து ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக அப்டேட் வரும். அப்படி அப்டேட் வச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ரிசல்ட் வந்து எந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணால் கன்வீனியண்ட்டாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்ன அப்டேட்டு எப்பப்போ கிடைக்குதோ, 10th 11th 12th public exam result எனக்கு என்னென்ன அப்டேட் எப்பப்போ கிடைக்குதோ அதெல்லாம் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். ஸோ எனக்கு கிடைச்ச அப்டேட்டை நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணும்போது எனக்கு இந்த அப்டேட் கிடச்சி, அதனால தான் நான் இப்போ அப்டேட் பண்ணுறேன். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.